பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், உங்கள் பணப்பிரச்சனையை தீர்க்கும், நீங்கள் செய்யும் தொழில் எதுவாயிருந்தாலும் வளர்ச்சியாக்கும். ஆனால் எப்பேற்பட்ட தொழிலாக இருக்கட்டும், ஏன்னா அவரவர் கிரகத்தின் பிரகாரம் அவரவர் வாழ்க்கையின் பிரகாரம் அவரவருக்கு ஒரு ஒரு சூட்டபிளான ஒரு தொழில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நான் பிரச்சனையில் இருக்கிறேன், ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப வேதனையில் இருக்கிறேன், ரொம்ப ரொம்பவே வந்து சொல்ல முடியாத வந்து துயரத்தில் இருக்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. இந்த பிரவியன் விதியன் இது வந்து யாரையும் யாராலையும் மாற்ற முடியாது. அது எல்லாம் பிக்ஸு, கடவுள் போட்ட ஒரு பிச்சை. இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் அன்றைய காலகட்டத்தில் சித்தர்லாம் சூப்பராக வழிவகுத்தாங்க. ஒரு ஒரு தானியத்திற்கும் ஒரு வேலை இருக்குது, ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு வேலை இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை வந்து வளர்ச்சியாக்கும், பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறது. நிறைய விஷயம் இருக்குது. சின்ன சின்ன எளிமையான ஒரு விஷயத்தை ஈஸியாக இருக்கணும், நீங்கள் செஞ்சால் அது சக்ஸஸ் ஆகணும். வாய தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாய தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி என்ன செய்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படின்னு மாதிரி செய்யறதுக்கே மனசு இல்லை, செய்யும்போது தடை ஏற்படுது, செஞ்சால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு மாதிரி நமக்கே ஒரு எண்ண அலைகளை மாற்றுது. இது எல்லாமே கிரகனுடைய சூழ்நிலை. எதை தின்னால் பித்தம் குறையும் அப்படின்னு மாதிரி நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் என்ன பண்ணவே தெரியாது. நீங்கள் விவசாயியாக இருக்கலாம், இல்லை அரசு வேலை தேடிக்கொண்ட நபராக இருக்கலாம், நான் புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு மாதிரி எண்ணத்தில் இருக்கலாம். எப்பேற்பட்ட நபரையும் சரி செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் உங்களுக்கு வந்து பக்காவாக சொல்லலான் இருக்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகும். அரசு வேலை, நிறைய பேர் அரசு வேலை கிடைக்கணும், அரசாங்கத்திலேருந்து உதவி கிடைக்கணும். இந்த குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம், இந்த டிஎன்பிஎஸ்சி நீட்டு இதெல்லாம் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுகிறாங்க. டெட்டு, ஏன்னா பரீட்சை எழுதுனா தானே அதில் பாஸ் ஆனால் தானே நமக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு மாதிரி இருந்து இது என்ன பண்ணணும்னா இவங்க அவசியம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து சொல்லி ஃபாலோ பண்ணதுனால தான் இப்படி அவங்க வாழ்க்கையை மாறி இருக்குது அப்படின்னு மாதிரி ஃபீட்பேக்னால தான் நான் இந்த எபிசோடை உங்களுக்கு போடுறேன். அரசு வேலை வேண்டுமா? அரசாங்கத்தால் உங்களுக்கு உதவி வேண்டுமா? நீங்கள் குரூப் 1னா எழுதுங்க, குரூப் 2னா எழுதுங்க, குரூப் 4னா எழுதுங்க, எக்ஸாம் அவ்வளோதான். அதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டு வாழ்க்கையை வந்து சரிப்படுத்திக்கணும், அரசு வேலை கிடைக்கும் நீங்கள் என்றீங்களா? ஒன்றும் படாதீங்க. வன்னி மரத்தினுடைய மரக்கன்று வாங்குங்க, உங்கள் வீட்டில் வளங்க. கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு ஒரு நல்ல ஒரு கோவில், ஒரு பழைய கால கோயிலில் அந்த மரத்தை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படியே போய் நீங்கள் நட்ட உடனே அதை முளைச்சிக்காது. நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்துங்க, கொஞ்சம் அப்படியே நல்லா பெருசாக வளர்த்துங்காட்டி நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். அந்த மரக்கன்று வீட்டில் நட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா வளர்ந்துட்டு பிறகு அதை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலுக்கு வந்து தானமாக கொடுக்கணும். அடுத்தது என்னென்னா, கோதுமை வந்து ஞாயிறுடைய எஃபெக்டு, சூரியனுடைய எஃபெக்டு. அரசாங்க வேலை தானே வேணும், அரசு மூலிமா நமக்கு உதவி தானே வேணும். அந்த கோதுமையை என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை நைட்டு வந்து ஊற வச்சிடணும் தண்ணியில். அந்த தண்ணியில் ஊற வச்ச அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே நீங்கள் என்ன கன்று நட்டுருக்குறீங்க, வன்னி மரம் நட்டுருக்குறீங்களா, அந்த வன்னி மரத்தாண்ட ஆத்துமாத்துமா வந்து பூஜை புனஸ்காரத்தோடு ஊற்றுங்க, பாசபந்தத்தோட. எப்படி நீங்கள் வந்து உங்கள் மனைவியே, உங்கள் லவரு, உங்களுடைய பசங்களை நீங்கள் நேசிக்கிறீர்களோ பாசமாக, அப்படிதான் என்ன வச்சு அதுதான் ஒரு ஈர்ப்பு சக்தி. அதே போல் அந்த மரத்து மேலே நீங்கள் பாசமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணி வந்துட்டீங்கன்னா என்ன வேலை கிடைக்கும்? அரசு வேலை கிடைக்கும், அரசாங்க உதவி கிடைக்கும். குரூப் 1லேயோ அது டிஎன்பிசியாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா, சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. இது 1000 மடங்கு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வன்னி மரக்கன்றை வந்து வீட்டில் வளர்க்கணும். கொஞ்ச நாள் பொறுத்து நல்லா பெரிய கன்று ஆகிட்ட பிறகு அப்புறமா கோவிலில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா நீங்களே நோண்டி அது பழத்தை வச்சுட்டு நல்லா வளர்த்து விட்டுருங்க. ஆனால் வீட்டில் வளர்த்துக்காட்டி என்ன பண்ணணும், சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து கோதுமையை வந்து நைட்டில் ஊற போட்டு அந்த கோதுமை தண்ணியை வந்து இது கிரகத்தை வந்து சரி செய்யக்கூடாது. உங்களுக்கு ஜாதகமே சரியில்லைன்னா வெயிலில் வைக்க சொன்ன குரூப் நான். நிறைய வரைக்கும் எந்த ஜாதகரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாவுடைய வந்து கிரகமும் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. எனக்கு லக்கினத்தில் பார்த்து, எனக்கு ராகு கேதுனுடைய பால்ட்டு, எனக்கு சனி பகவானுடைய பால்ட்டு, எது எதுவோ நம்ம வந்து புலம்புறோம். எங்கேயாவது ஒரு தீர்வு கிடைக்குமா என்று ஏங்குறோம். இது தீர்வுக்கு வழி.
அடுத்தது பணம் தானே தேடிக்கிட்டு இருக்கிறோம். பணம் எப்படியாவது எனக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும், அதிலிருந்து பண வருவாய் வர வேண்டும், அதில் நான் சேமிப்பு வைக்க வேண்டும், அதிலிருந்து வீடு கட்ட வேண்டும், காரு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், அதேமாதிரி கல்யாணம் பண்ண வேண்டும். உங்களுக்கு தேவைகள் நிறைய ஒரு லென்த்தாக போயின்னு இருக்குது இல்லையா? என்ன பண்ணணும் அப்படின்னா, வன்னி மரத்தாண்ட போங்க. அந்த வன்னி மரத்தாண்ட போயிட்டு ஆசையாக பாசமாக அன்பாக ரொம்ப நேசிங்க, அதை தொட்டு வணங்குங்க, பூஜை புனஸ்காரம் நல்லா கழுவுங்க. நீங்கள் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக வந்து அவரவர் ஸ்டைலில் எனக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும், இந்த நகை போட்டால் நல்லாயிருக்கும், இந்த பவுடர் வச்சா நல்லாயிருக்கும், இந்த பொட்டு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த மரம் உங்களை பாதுகாக்கிறது, உங்களை வழிநடத்துகிறது, உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. எது? வன்னி மரம். அந்த வன்னி மரத்து வேறு, பட்டை, இலை, குச்சி எல்லாமே பலவிதமான பணவரவுக்கு உதவி செய்யும். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு குரு இருந்தாருன்னா நல்லா வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணாலும் சூப்பராக சுபிச்சமாயிடுங்க. என்ன பண்ணுங்கன்னா, தொட்டு நல்லா வணங்கி நல்லா தண்ணி ஊற்றுங்க, ஆற்று மொத்தமாக அதை கட்டி பிடிச்சி வணங்குங்க, பாசமாக பேசுங்க அதுங்களை. இது வந்து ஒரு பெரிய ஒரு மிராக்கலாக நீ நடக்க நீங்களே பார்ப்பீங்க. அந்த வன்னி மரத்தை இலத்தை வச்சு அங்கேயே உட்காருங்க. உட்காந்துட்டு நல்லா தியானத்தில் உட்காந்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு அந்த இலையை உங்கள் மணி பர்ஸில் வைக்கலாம், உங்கள் பாக்கெட்டில் வைக்கலாம். வச்சு தான் பாருங்களேன் உங்களுக்கு எப்படி வேலை கிடைக்குது, நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறீங்க, எந்த வழியிலாவது. அதுக்காக நேர் வழியை தவிர குறுக்கு வழியில் வராது. அது எந்த ஒரு சனாதன தர்மமும் சொல்லாது. நேர் வழியில் எனக்கு வந்து வேலையே செய்ய வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா பஞ்சபூதமும் வேலை செய்யணும். அதுக்கு தான் வந்து முத்ராலாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரும் முத்திரையை ஃபாலோ பண்ணுறதில்ல. சரி, ஏன்னா இது வந்து பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டம் தரும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நவகிரகங்களை வந்து என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, தொட்டாசுனிங்க இருக்குதுல்ல, தொட்டாசுனிங்கியை வந்து தொட்டு வணங்கிட்டு நவகிரகத்தை பயங்கரமாக வேலை செய்ய வச்சிடும். செய்கிறோமா? செய்யலை. இது மாதிரி நிறைய விஷயத்தில் இருக்குது. இது ஸ்தல விரிசிங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு மரம் இருக்கும். அதை தான் வந்து நான் கருவறையிலிருந்து வரும் அலைகளை வந்து அந்த மரம் இழுத்து வச்சுக்கின்னு நம்ம போனால் வந்து அந்த மரத்தை தொட்டு வணங்கினாவே போதும், அந்த எல்லாவுடைய ஆற்றல் நமக்கு தரும். இதுதான் வந்து அந்த காலத்தில் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். அவசியம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பணப்பிரச்சனை தீர்க்கணும்னா போங்க, வன்னி மரத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அரச மலை, இது அரசு வேலை வேணும், அரசாங்கத்தால் நமக்கு உதவி வேணும், நிறைய வேலை இருக்குது, நிறைய உதவிகள் இருக்குது. அதனால் வந்து அதை கிடைக்கணும் அப்படின்னா அரச மரத்தை வீட்டில் வளர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பெரிய மரமாக வரத்துங்காட்டி என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை கோதுமையை வந்து, ஏன்னா கோதுமையோட எஃபெக்ட் அது வந்து கிரகத்தையே வேலை செய்யறதுக்காக சொல்கிறேன். ஒரு பரிகாரம்னா நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிங்க.
அந்த கோதுமையை வந்து நைட்டில் ஊற போட்டு பகலில் போயிட்டு கோதுமை தண்ணியோடு நல்லா வணங்குங்க, தொட்டு வணங்கிட்டு நல்லா வேண்டுங்க. குரூப் 1ன்னா பாஸ் ஆகிடுவீங்க, குரூப் 2வா பாஸ் ஆவீங்க, எல்லாத்துலேயும் வந்து சரியாயிடுங்க. அந்த கிரகத்தை சரி பண்ணுங்க, முயற்சி பண்ணி பாருங்களேன். இதுதானே லைஃப் சக்ஸஸ் தெரப்பி ப்ரோக்ராமில் எல்லாமே வந்து பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ் அப்படின்னு மாதிரி எல்லாம் வல்ல இறைவன். அவசியம் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் சூப்பராக சுபிட்சமாக வேலை செய்யும். நீங்கள் நல்லா தொட்டு வணங்கிட்டு ஃபாலோ பண்ணாவே போதும். நிறைய பேர் வந்து எனக்கு நிலம் வளையன்றாங்க. அடுத்து நிலத்தை பற்றி போடுறாங்க. விவசாயத்துக்கு என்ன மரம், ஒரு ஒரு விஷயத்திற்கும் ஒரு ஒரு வேலை செய்யும். நான் பால் வியாபாரம் பண்ணுறேன், நான் சைக்கிள் தொழில் வச்சுட்டு இருக்கிறேன், நான் வந்து இயந்திர தொழில் பண்ணுறேன். ஒரு ஒரு நபருக்கும் ஒரு வேலை செய்யும். இது இப்போ பண பிரச்சனையை மட்டும் தீர்க்கணும், அரசு வேலை மட்டும் வேலை ப்ராசஸ் ஆகணும். நிறைய பேர் அரசு வேலையில் தேடின்னு இருக்கிறாங்க. நான் வந்து எக்ஸாம் எழுதுறேன், ஃபெயில் ஆகிறேன், என்னால் வந்து பாஸ் ஆக முடியல, தடையாக இருக்குது எனக்கு மனசு. ஏன்னா பக்காவாக வேலை செய்யணும்னா முத்ராவில் ஃபாலோ பண்ணணும். சின் முத்ரா அப்படின் போது என்னென்னா அது வந்து வேற ஒரு வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பாருங்கள், நீர், மண், ஆகாயம், என்ன வேறு என்ன சொல்கிறது, எல்லாமே நமக்கு இருக்குது. நெருப்பு, நீர், நிலம், காற்று, இதுவரை நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் நம்ம வந்து கையிலே இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தை அப்படி ஃபாலோ பண்ணோம். அதாவது நமக்கு சொல்கிற குரு சரியில்லை. ஏன்னா டச்சுனா கரெக்டாக டச் பண்ணணும். அது எந்தெந்த இடத்துல மடக்கி எப்படி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி தெரியணும். அவசியம் இந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி தான் நான் வந்து தேடி ஓடி கேட்டு பார்த்து அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அந்த ஃபீட்பேக்கை அப்படியே ஒளிமறைவில்லாத நான் போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தேவைகள் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை கண்காணிக்கிறார். அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவர் தீர்த்துக்காரு. அந்த காலகட்டத்திலே சித்தர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு மரத்திற்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது, ஒரு ஒரு தானியத்திற்கும் ஒரு வேலை இருக்குது. ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்காக தானியம் யூஸ் ஆகுது, மரம் யூஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி தான் இன்னென்ன ராசிக்காரர்கள், இன்னென்ன நட்சத்திரக்காரர்கள் என்னுடைய மரத்தை நட்டு வணங்குங்க, வேண்டுங்க, ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு மாதிரி இருக்காங்க. அவசியம் நீங்கள் வன்னி மரத்தை அவசியம் ஃபாலோ பண்ணுங்க. இது 1000 மடங்கு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வேலை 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 வேலை, பணம் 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 தேடுறீங்களா? உங்களை தேடி ஓடி வரும். ஆனால் நீங்கள் வணங்கினால், நீங்கள் அதன் மேல் பற்றோடு வணங்கினால், பாசத்தோடு வணங்கினால், உடைய மகன் மகள் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கிறீங்களோ, உடைய மனைவி மேலே உங்கள் கணவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்களோ, அதே மாதிரி அப்பா அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களோ, இல்லை நீங்கள் நான் புதுசாக நான் வந்து லவ் பண்ணுற குரூப்பில் இருக்கிற அப்படியே பாசம் வச்சு ஒரு லவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களோ, அது மேலே வன்னி மரத்து மேலே பாசமாக அரவணைச்சி அன்போடு ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
சுபிட்சமான நீங்கள் எதற்காக நீங்கள் வேண்டுகிறீர்களோ அது அவ்வளோ வேலை செய்யும். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி. இந்த இலையை பிரித்து நல்லா வேண்டிட்டு பாக்கெட்டில் வைக்க சொல்லியிருக்கிறேன். அதுக்கு கோதுமை வந்து ஏன்னா தானியத்தில் சிறந்தது, சூரியனுடைய எஃபெக்ட்டு. அரசு வேலையை கிடைக்கணும்னா சூரியனை வந்து சரி செய்யணும் அப்படி மாதிரி கணக்கு. அதை வந்து வன்னி மரத்துக்கு ஒத்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் செய்வீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு மாதிரி இந்த பருவதமலை அடிவாரம். ஏன்னா திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். ஆதி சிவ முருகாலயத்திலிருந்து விசேஷமான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிக்கினே இருக்கிறேன். அவசியம் இதை நீங்கள் வாழ்க்கையில் வந்து பின்பற்றி நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.